Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What. திரையுலகை கலக்க காத்திருக்கும் இந்திய நடிகர்களின் வாரிசுகள். தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக ஒரே குடும்பத்தார் ஒரே தொழிலை செய்வது புதியது அல்ல. இது சினிமாவிற்கும் விதிவிலக்கு அல்ல. மற்றவர்கள் விசிட்டிங் கார்டு உருவாக்கி கொண்டு வர வேண்டும். நடிகர்களின் பிள்ளைகளுக்கு ஏற்கனவே அவர்களது அப்பாவின் பெயரில் விசிட்டிங் கார்டுகள் எல்லாம் கைவசம் இருக்கின்றன. அந்த வகையில் அடுத்ததாக திரையுலகை கலக்க காத்திருக்கும் இந்திய நடிகர் நடிகைகளின் வாரிசுகள் பற்றி இனி காணலாம். துருவ்.
Cinefield dot com,
நடிப்பு சூறாவளி விக்ரமின் மகன் துருவ். உருவத்தில் அச்சு எடுத்தது போல அப்படியே விக்ரம் போலவே இருக்கும் துருவ் நடிப்பிலும் ஈடுபாட்டிலும் அதே போன்று இருந்தால் கண்டிப்பாக அப்பாவை போலவே திரைத்துறையில் கலக்க வாய்ப்புகள் அதிகம். சஞ்சய். இளைய தளபதி விஜயின் அன்பு மகன். இப்போது நடிப்பில் ஆர்வம் இல்லை எனினும் அப்பாவின் படங்களான போக்கிரி, வேட்டைக்காரன் போன்ற படங்களில் பாடல்களில் தலையை காண்பித்துவிட்டு சென்றுள்ளார் என்பதால் எதிர்காலத்தில் இவரும் கோலிவுட்டில் சின்ன தளபதியாக களம் இறங்கலாம். நவ்யா. அமிதாப் ஜெயா பச்சன் அவர்களது பேத்திதான் நவ்யா. பாலிவுட் நடிகை ஆவதற்காக ஹாட் அண்ட் கியூட் லுக்கில் வளர்ந்து நிற்கிறார் Navya. Aryan Khan. King of Khan என்று புகழப்படும் ஷாருக் கானின் மகன் ஆரியன் கான் பிஞ்சிலேயே பழுத்து ஆபாச வீடியோ சர்ச்சையில் சிக்கி புகழ் பெற்ற நபர். என்னதான் இருந்தாலும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமோ என்பது போல ஒரு ஹீரோ என்ற இமேஜிலேயே வளர்ந்து வருகிறார் Aryan Khan. Ibrahim Khan.
Cinefield dot com,
Saif அலிகானின் மகன் இப்ராஹிம் கான். வயது பதினைந்து தான். ஆனால் பார்ப்பதற்கு இப்போதே பாலிவுட் ஹீரோ போலவும் விட்டால் அடுத்த ஆண்டே தனக்கான ஜோடியை பிடித்து விடுவார் என்பது போலும் இருக்கிறார். ஆலியா காஷ்யப். அனுராக் காஷ்யப்பின் மகன்தான் ஆலியா காஷ்யப். தற்போது தன்னை லுக்கிலும் ஃபேஷன் சார்ந்தும் பெரிதாக மெருகேற்றிக் கொண்டிருக்கிறார் ஆலியா காஷ்யப். கண்டிப்பாக பாலிவுட்டில் ஆழமாக இவர் கால் பதிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. குஷி கபூர். போனி கபூர் ஸ்ரீதேவியின் அன்பு புதல்வி குஷி கபூர். அழகில் தாய்க்கு மிஞ்சும் அளவிற்கு வளர்ந்து நிற்கிறார் குஷி கபூர். கடந்த சில ஆண்டுகளாகவே ஸ்ரீதேவியே இவருக்காக கதைகள் கேட்டார். ஆனால் பதினாறு வயது நிலை ஸ்ரீதேவியின் புதல்விக்கு இப்போதுதான் வயது பதினாறு ஆகிறது என்பதால் பள்ளி படிப்பை முடிக்கட்டும் என காத்திருக்கின்றனர்.
Cinefield dot com,
Janhvi Kapoor. Boney Kapoor ஸ்ரீதேவியின் அடுத்த மகள் ஜான்வி கபூர். குஷி கபூரை காட்டிலும் படுசுட்டியான அழகானவராக திகழ்கிறார் ஜான்வி கபூர். பார்க்கலாம் யார் முதலில் களம் இறங்கப் போகிறார்கள் என.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do.